வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இப்போ கோயம்புத்தூரில் வந்து ரெண்டு நாளாக மழை, நச நசன்னு கொஞ்சம் குளிர் அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப பெரிய மழைன்னு சொல்ல முடியாது, அப்பப்போ தூரிட்டு நிற்குது. ஸோ கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி ஒரு சமையலாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்துக்கிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதுவும் இந்த மாதிரி டயத்தில். ஸோ அதனால் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயத்தை உரித்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஒன்று முழுசாக நம்ம சாப்பிட முடியும் அப்படின்னா, பட் சாம்பாரில் போட்டால் ஃபுல்லாக சாப்பிட்டுக்கலாம். இதை ஒன்று பெருசாக இருந்தனால இல்லாட்டி ரெண்டாக நறுக்கி இதை வந்து வதக்கிப்போம். அதோ அது எதோடு சேர்க்கறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியலோடு சேர்த்துக்கிறதுக்கு. ஸோ வெங்காயமும் முட்டைக்கோஸும் சேர்த்த பொரியல் உடம்புக்கு இந்த ஸ்டேஜில் ரொம்பவே நல்லது இது. அப்புறம் பூசணிக்காய் சாம்பார், இஞ்சி ரசம். இஞ்சி ரசம் தான் மெயினு. ஸோ அந்த நம்ம வந்து இஞ்சி ரசத்தை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதுதான் இன்றைக்கி மெயின் மெனு. இப்போ இங்கே என்ன பண்ணியிருக்கேன்னா, பூசணிக்காய் சாம்பாருக்கு நம்ம ஊர் பருப்புன்னு பார்த்தோம் இல்லையா, நம்ம ஊர்லேருந்து விளைவிச்ச பருப்பை நல்லா களைஞ்சிட்டு அரிச்சிட்டு அது கூட தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு மஞ்சள் பொடியெல்லாம் போட்டிருக்கேன். இனிமேல் தான் அடுப்பை பற்ற வைக்கணும். ஸோ நம்ம வந்து இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுலேருந்து கொஞ்சம் பருப்பு தண்ணியை வந்து நம்ம ரசத்துக்கு யூட்டிலைஸ் பண்ண போகிறோம். ஸோ எல்லா காய்கறியும் சீக்கிரம் நம்ம நறுக்கியாச்சு. அதே மாதிரி ரைஸ் வந்து ஊற வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா இது வந்து புழுங்கல் அரிசி ஊற வச்சுருக்கேன், இது வந்து பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். ஸோ பச்சரிசியை வந்து இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம்னா சாப்பாடை வச்சிடலாம். புழுங்கல் அரிசி வந்து நம்ம பருப்பு வைக்க போகிறோம் இல்லையா, அந்த குக்கர்லேயே எல்லாம் கொஞ்சம் காலியானதுக்கப்புறம் சாம்பார் வச்சதுக்கப்புறமா வச்சுக்கலாம். ஒரு வாணலியில் நாலஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நார்மல் ரிஃபைண்ட் ஆயில் விட்டுருக்கேன். அதில் சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுருவோம். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நான் சொன்ன மாதிரி சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். ஸோ சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். ஒயிட் ரைஸ், அதாவது பச்சரிசி சாப்பாடு இப்போ தான் நிறுத்தினேன், அதை வந்து எடுத்து வச்சுருவோம். இப்போ வந்து பருப்பு வந்து இந்த பக்கம் வந்துட்டுருக்கு. இப்போ தான் ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் சிம்மில் வச்சு ஒரு ஆறு ஏழு நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இந்த பக்கம் பூசணிக்காய் இருக்குது, தக்காளி போட்டு அதுக்கப்புறமா அந்த பருப்போடையே சேர்த்து நம்ம ரசத்துக்கு தேவையான பருப்பு தண்ணியை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பூசணிக்காவையும் தக்காளியும் போட்டு வேக வச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம தக்காளி நல்லா வதங்கின சாரி நம்ம வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா முட்டைக்கோஸ் போட்டு வதக்க ஆரம்பிச்சிடலாம். முட்டைக்கோஸ் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கேன். இன்னும் இது ஒரு அஞ்சாறு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். காரத்துக்கு வந்து நம்ம மிளகா பொடியும் மஞ்சள் பொடி வந்து ஃபைனலாக ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கும்போது சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து ஒயிட் ரைஸு மெயினாக வந்து தயிர் சாதத்துக்கு தான் அது குழைவாக பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி. ஸோ அதனால் வந்து நல்லா சூப்பராக கஞ்சி மாதிரி அதை வடிச்சாச்சு. நான் ஆற ஆற திக்காயிடும்.
இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இதுலேயே வந்து நம்ம புழுங்கலரிசி சாப்பாடையும் வச்சிடலாம். ஏன் அப்படின்னா நம்ம aarthi cafe hello aarthi cafe பேசும்பொழுது ஒருத்தவங்க பெரிய குக்கர் இல்லாமல் சின்ன குக்கரில் வச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும், ஃபியூவலும் மிச்சமாகும் அப்படின்னு சொல்லி ஒரு சஜஷன் சொல்லியிருந்தாங்க. அது கரெக்டு தான், அதை யோசிக்கலை நான். ஸோ அதனால் இதை வந்து நம்ம திருப்பி சாப்பாடு வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பருப்புக்கு இன்னும் வந்து ப்ரெஷர் போகணும். ஸோ பருப்பு ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ரசத்துக்கு தே தண்ணியை எடுத்து வச்சுட்டு தக்காளியையும் பூசணிக்காயையும் ஆட் பண்ணிடுவோம். முட்டைக்கோஸ் பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் பொடி, நார்மல் காஷ்மீரி சில்லி போட்டு நல்லா வதக்கிடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போக வதக்குனதுக்கப்புறமா அதை நிறுத்திடுவோம். ஸோ இங்கே வந்து பூசணிக்காய், தக்காளி எல்லாம் சேர்த்து புளி தண்ணி, உப்பு எல்லாமே சாம்பார் பொடி சேர்த்து அப்படியே வந்து கலக்கி விட்டாச்சு. இன்னும் ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு விசில் விட்டோம் அப்படின்னா நமக்கு சாம்பார் ரெடி ஆகிடும். ரசத்துக்காக பருப்பு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஆக்சுவலாக இது வந்து தோல் ச தோலோடு சேர்ந்த பருப்பு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து கலர் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். ரசத்துக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். அடுத்தது இஞ்சி ரசத்துக்கு ரெடி பண்ணிடலாம். இஞ்சி பொதுவாகவே காரம், ஸோ அதனால் இஞ்சி காரம் தான் அதில் மெயினாக இருக்கணும். மிளகு காரத்தையும் பச்சை மிளகா காரத்தையும் நம்ம கம்மி பண்ணிக்கலாம். ரெண்டு நல்ல பழுத்த நாட்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதை குட்டி குட்டி பீஸாக ரொம்ப சின்ன சின்னதாக நறுக்கிக்கலாம். மிக்சியில் ஓட்ட வேண்டாம், ஒரு மாதிரி நுரைச்சி வர ஆரம்பிச்சிடும். கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இஞ்சியை வந்து மிக்சியில் ஓட்டி ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு வடிகட்டி ரெடியாக எடுத்து வச்சுருவோம். அடுப்பில் வந்து நான் பச்சரிசி சாப்பாடை எடுத்துட்டு புழுங்கலரிசி சாப்பாடை அந்த குக்கரில் வச்சுருக்கேன். சாம்பாருக்கு வந்து பூசணிக்காய் போட்டு தக்காளி போட்டு ரெண்டு விசில் விட்டு தானாகவே ப்ரெஷர் போயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா கலக்கி விட்டு சாம்பார் பாத்திரத்தில் எடுத்து ஊற்றிட்டு தாளிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பூசணிக்காய் சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடும். ரசத்துக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயிலில் கடுகு வெடிக்க விட்டுருக்கேன். கடுகு வெடிச்சதுக்கப்புறமா பச்சை மிளகா, பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நறுக்கி வச்சுருக்கக்கூடிய நல்ல ரெண்டு பழுத்த நாட்டு தக்காளியை பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். அதை போட்டு வதக்கிடுவோம் ஃபஸ்ட்டு. இப்போ இஞ்சி பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த அளவுக்கு கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டு இதை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சுண்ணாம்பு அது வந்து அப்படியே கீழே வந்து செட்டில் ஆகும். அதுக்கப்புறம் மேலாப்பில் நம்ம வந்து அந்த தண்ணியை வந்து லாஸ்ட்டாக ஊற்றிக்கலாம். ஸோ கடுகு வெடிச்சிருச்சு. பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம், தக்காளி. தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு புளிப்பு போதும்னா அப்படியே விட்டுடலாம், இல்லாட்டி கொஞ்சம் நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் ரெடியாகி ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு வந்து தாளிச்சு கொட்டிடலாம்.
கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம், வரமிளகா எல்லாம் சேர்த்து, ஜீரகம் எல்லாம் தே சேர்த்து வந்து தாளிச்சாச்சு. ஸோ பூசணிக்காய் சாம்பார் ரெடி. பூசணிக்காய் வந்து நமக்கு நீர்க்காய். எவ்வளவுக்கு எவ்வளவு வெயிலுக்கு வந்து பூசணிக்காய் சேர்த்துக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு நல்லது பூசணிக்காய். அதே சாம்பாரில் வந்து மேரக்காய், சொரக்காய் தனியாக கூட்டா, அந்த மாதிரி புடலங்காய், அது எல்லாமே வந்து நம்ம டெய்லி சேர்த்துக்கலாம். டெய்லி ஒரு நீர்க்காய் சேர்த்துக்க சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா புளி தண்ணி, தக்காளி அதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு ரசப்பொடி, உப்பு, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு நுரைச்சிருச்சு ரசம். இப்போ இந்த நுரைச்ச ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்னேன் உங்ககிட்ட, பருப்பு தண்ணி பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து அந்த தோலோடு சேர்த்து நம்ம சமைக்கிறதுனால இந்த டார்க் கலர் வரதான் செய்யும். ஸோ அப்போ அதை அப்படியே ஊற்றிடுறேன் கொஞ்சம் பருப்போட. இப்போ வந்து பருப்பு தண்ணி சேர்த்ததுக்கப்புறமும் அது வந்து லைட்டாக அப்படியே நுர விடும். ஆல்ரெடி நம்ம அதை நம்ம சமைச்ச குக்கரில் வச்ச பருப்பு தண்ணி அப்படிங்கிறதுனால கூட நம்ம அப்படியே நிறுத்திக்கலாம். இப்போ வந்து இது கூட நம்ம இஞ்சி சாறு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துருவோம். இஞ்சி சாறு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கீழே கொஞ்சம் அந்த சுண்ணாம்பு சத்து வந்து தங்கும். இந்த இஞ்சியில் வந்து நிறைய சத்துக்கள், அதாவது இந்த நேரத்தில் வந்து நமக்கு அஜீரணம் வந்து நல்லா ஒரு காமனான விஷயமா இருக்கும். ஸோ இது வந்து வெயில் ரொம்ப பயங்கரமாக அடிச்சிட்ருக்கு, நமக்கு தெரியும். பெரிய ஜன்னல் இங்கே இருக்குது, அப்படி ஒரு வெயில் அடிக்குங்கிறதுனால கொஞ்சம் கிளார் அடிக்குது. ஸோ கா இது வந்து நம்ம அஜீரணத்துக்கு நல்லது. அதே சமயத்தில் இப்போ இந்த வெயில் காலத்தில் இஞ்சி வந்து கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா எல்லா விஷயத்துக்குமே வந்து ரொம்ப பெட்டராக ஃபீல் பண்ணுவோம். அந்த வாசனையும் அந்த சுவையும் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ அப்போ மேலாப்பில் அப்படியே இருத்து ஊற்றிக்கலாம் நல்லா அப்படியே. இப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன் அந்த சுண்ணாம்பு வந்து என்ன, நீ என்னன்னு சுண்ணாம்புன்னு சொல்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு இது பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து வெள்ளையாக இது வந்து நம்ம நிழலில் காமிச்சா தான் கரெக்டாக இருக்கும். இது ஓகேவா? இப்போ வந்து இங்கே அடியில் பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளை வெளேர்னு தங்கியிருக்கு பாருங்கள். இதுதான் இஞ்சியில் இருக்கக்கூடிய அந்த சுண்ணாம்பு. இது வந்து நல்ல ஒயிட்டாகவே இருக்கும். இஞ்சி சொரசம்னு சொல்லுவாங்க ஒரு சிலர் வந்து நம்ம கிளம்புற வெறும் வயிற்றுல சாப்பிட்றது, அதை பற்றி ஒரு நாள் பார்க்கலாம். இதை நீக்கிட்டு நம்ம வந்து இஞ்சியை பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. ஸோ அதனால தான் நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே அந்த இஞ்சி சாறு நிற்க வச்சுட்டோம் அப்படின்னா அடியில் வந்து இந்த மாதிரி அது சேர்ந்துக்கும். இதை நம்ம வந்து தூக்கி போட்டுடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம இஞ்சி ரசம் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். ஸோ ஒரு கொஞ்சமாக வந்து இருந்த அளவுக்கு கொத்தமல்லி தழையை நறுக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா செம டேஸ்டியான இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற இஞ்சி ரசம் ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், ஆஹான்னு சொல்லக்கூடிய வெயில் காலத்துக்கு ஏற்ற, வெயில் காலத்துக்கு இடையில நச நசன்னு மழை பெய்யும் போது அதுக்கும் ஏற்ற ஒரு சூப்பரான சமையல் ரெடி ஆயிடுச்சு. பூசணிக்காய் சாம்பார், இஞ்சி ரசம் மணக்க மணக்க சுவையோட இஞ்சி வாசனையோட ஃபென்டாஸ்டிக்காக ரெடி ஆயிடுச்சு. புழுங்கல் அரிசி சாப்பாடு, நல்ல புதுசாக உர ஊற்றி வச்ச புளிக்காத தயிர், சின்ன வெங்காயம் தான் மெயின். சின்ன வெங்காயம் குளிர்ச்சியும் கூட. ஸோ சின்ன வெங்காயம் சேர்த்த முட்டைக்கோஸ் பொரியல். ஸோ ஆஹா சமையலை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.